ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. எப்படியோ ஹாப்பியாக இருந்தால் சரி என்று தியா சிவானியை பார்த்து கூறிக்கொண்டிருக்கையில் நன்றாக பேசிக்கொண்டிருந்த தியா திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டு கீழே விழுந்தாள். சிவானியோ பயந்து போய் தியா எழுந்திரு எழுந்திரு என்று கத்த அவளோ கண்களை திறக்கவே இல்லை. சிவானியின் கத்தும் சத்தத்தை கேட்டு அவரின் கணவர் வெளியில் வர என்னாச்சு என்று கேட்க, என்னன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க என்று கூறவும் உடனே தகவல் விக்ரமிற்கு சென்றது. விக்ரம் உடனே அவ்விடத்திற்கு விரைந்து வர தியாவை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே தியாவை பரிசோதித்து பார்த்த டாக்டரோ விக்ரமிடம், சந்தோஷமான செய்திதாங்க, உங்கள் ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க என்று கூறியதும் விக்ரமிற்கோ மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இதை அறிந்த சிவானிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஓடி வந்து விக்ரமிடம் கை கொடுத்து வாழ்த்துக்கள் சார் என்று மனதார வாழ்த்தினாள். பின்னர் நேராக தியா இருக்கும் ரூமுக்குள் சென்று தியா கை கொடு கை கொடு என்று கூறி வாழ்த்துக்கள் தெரிவிக்க இருவரும் மகிழ்ச்சியில் பூரித்து போயினர். பின்னர் அனைவரும் வீடு திரும்ப வீட்டில் தியாவை விக்ரம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டான். நடக்கும்போது கூட, ஏய் பார்த்து நட, இனி நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, நாளையிலிருந்து வீட்டுக்கு மெய்டு வருவாங்க, அவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க, நீ உனக்கு என்ன வேணும் என்பதை மட்டும் சொல்லிடு, அவங்க உனக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உனக்கு டயத்துக்கு ஜூஸ் போடுவதற்குனே தனியாக ஒரு ஆள் சொல்லியிருக்கேன், அவங்களும் நாளைக்கு வந்துருவாங்க என்று கூறவும், எதுக்கு விக்ரம் என்று தியா கேட்க, ஆமாம் எதையும் சாப்பிடாம சுருண்டு சுருண்டு படுத்துக்கிட்டே இருப்ப, நான் பார்த்தேன்ல லாஸ்ட் டைம், ஏற்கனவே நம்மளோட அஜாக்கிரதையால் தான் ஒரு குழந்தை அபாசன் ஆச்சு, இந்த டைம் இப்படி எதுவும் ஆகக்கூடாது, நீ எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், பெட் ரெஸ்ட் எடு, அவ்வளோதான், பையனை பார்த்துக்க கூட ஆள் போட்டுட்டேன். ஐயோ விக்ரம் ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, ஏன் இவ்வளவு செலவு பண்ணுறீங்க, தேவையில்லாத செலவு போங்க என்று கூற, ஏன் பண்ண என்ன தப்பு, என் பொண்டாட்டி ஹெல்த்துக்காக பண்ணுறது தப்பு இல்லையே, தயவுசெய்து புரிஞ்சுக்கோடி ப்ளீஸ், குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், அதுதான் எனக்கு இப்போ மைண்டு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு, நான் சொல்கிறத கேளு என்றதும் தியாவோ சரி என தலையசைத்தாள். சரி இப்போ இந்தா இதை சாப்பிடு என்று தான் செய்த உணவை தியாவிற்கு ஊட்டிவிட்டான். இது நீங்களா செஞ்சீங்க? ஆமாம், சூப்பராக இருக்கு விக்ரம் என்று கூறிக்கொண்டு வயிறார சாப்பிட்டு முடித்தாள் தியா. விக்ரமின் தொலைபேசி மணி அடிக்கவும் அதை எடுத்து பேசிய அவனோ, அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? அன்னைக்கே உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் தான் எடுக்கவே இல்லை என்று கூறிக்கொண்டே தியாவிடம் ராமு அண்ணா பேசுகிறாங்க என்று சொல்லவும் தியாவோ, இங்கே கொடுங்க நான் பேசுகிறேன் என்று வாங்கி பேசவும், தியாம்மா நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். டேப்லெட் எல்லாம் கரெக்டாக போடுறீங்களாண்ணா? ம் போடுறேம்மா. அண்ணா ஒரு சந்தோஷமான விஷயம். என்னது? நீங்கள் தாத்தாவாக போகிறீங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாண்ணா, ரொம்ப சந்தோஷமா. பார்த்து பத்திரமா இரு. ஒரு நிமிஷம் தம்பிக்கிட்ட ஃபோனை கொடு. சொல்லுங்கண்ணா என்று விக்ரம் பேசவும், தம்பி போன டைம் மாதிரி இந்த மாதிரி டைமில் தியாவை ஓட வச்செல்லாம் விளையாடாத என்று கூறவும், அப்படியெல்லாம் இந்த டைம் எதுவும் நடக்காதுண்ணா, அவளை ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருக்க சொல்லிட்டேன் என்றதும், சரிப்பா ரொம்ப சந்தோஷம், பார்த்து பத்திரமா பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு ஃபோனை வைக்கவும் விக்ரம் உடனே தியாவிடம், பாப்பா உன் மேலே ராமோனாக்கு எவ்வளோ பாசம், உன்னை பத்திரமா பார்த்துக்கிறதாம் என்று கூறவும் தியா சிரித்து விட்டாள். அடுத்த நாள் விக்ரம் வீட்டு வேலைக்கு அப்பாயிண்ட் பண்ண அனைவரும் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் அனைவரையும் உபசரித்து அவர்களுக்கு உண்டான வேலைகளை விக்ரம் ஒவ்வொன்றாக எடுத்து கூறினான். இதை பார்த்து கொண்டிருந்த தியாவும் சிவானியும் ஸ்தம்பித்து போய் நின்றனர். தியா, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குடி. ஏன், எதுக்காக இப்படி சொல்கிற? உன்னோட ஹஸ்பண்ட் இவ்வளோ கேரிங்காக உன்னை பார்த்துக்கிறார், சான்ஸே இல்லடி. இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஹஸ்பண்ட் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்ல என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்க திடீரென தியாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஏய் தியா, ஏன் அலற? ஓ, இது ஆனந்த கண்ணீரா என்று சிவானி சிரிக்கவும் தியாவும் சிரித்து கொண்டே தன் கண்களை துடைத்து கொண்டாள். இவள் கண்களை துடைத்து கொண்டிருப்பதை பார்த்த விக்ரமோ, என்னாச்சு தியா, ஏன் அலற என்று கேட்டதும், வேற எதுக்கு, உங்களோட அன்பு தொல்லையால தான் அவ அழுக இது, வேற எதுக்கு, உங்களோட அன்பு தொல்லையால் தான் வந்த அழுகை இது என்று சிவானி சிரித்து கொண்டு பதில் கூற, விக்ரமோ தியாவை கட்டி அணைத்து முதுகில் செல்ல தட்டு தட்டினான். இதை பார்த்த சிவானியோ, பார்த்துங்க பக்கத்தில் நான் இருக்கேன் என்று கூறவும் இருவரும் சிரித்து விட்டனர். பின்னர் பணிப்பெண் ஒருவர் தியாவிக்கு, நீங்கள் இப்போ ஜூஸ் குடிக்கிற டைம், இந்தாங்க குடிங்க என்று மாதுளை ஜூஸை தியாவிடம் கொடுக்கவும் thank you என்று கூறிக்கொண்டு வாங்கி பருகினாள். சிறிது நேரம் கழித்து குழந்தை, மம்மி பாய், நான் ஸ்கூல் போயிட்டு வரேன் என்று கூறவும் குழந்தையை கவனிக்கும் பெண் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி குழந்தையை வேன் ஏற்றிவிட வெளியில் செல்லவும் குழந்தையை வழியனுப்ப தியாவோ வெளியில் நின்று தன் குழந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். குழந்தை சென்றவுடன் உள்ளே வந்ததும் ரிலாக்ஸாக சோஃபாவில் அமர்ந்து ஆன்மீக புத்தகத்தை எடுத்து படித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது வந்த விக்ரமோ, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் தியா, பார்த்து பத்திரமாயிரு என்று கூறிவிட்டு கிளம்ப பின்னர் தியாவோ புத்தகத்தை படிப்பதை தொடர்ந்தாள். அப்படியே படித்து கொண்டே சோஃபாவிலேயே கண்ணயர்ந்து உறங்கிவிட்டாள். மேடம் மேடம் எழுந்து உள்ளே போய் படுங்க மேம் என்றதும் I'm sorry என்று கூறிவிட்டு எழுந்து உள்ளே சென்று படுத்தாள். அந்நேரம் பார்த்து சிவானி அங்கே வரவும் அங்கே உள்ள பெண்கள், மேம் இப்போ தான் படுத்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே என்று கூறவும் ஓகே அப்புறம் வரேன் என்று கூறிவிட்டு சிவானி சென்றுவிட நன்றாக தூங்கி எழுந்த தியா முகத்தை அலம்பிவிட்டு தன் முகத்தை கண்ணாடியில் பார்க்கவும் அவளின் முகம் எப்பையும் விட அன்று மாறி இருப்பது போல் தோன்றியது. அதாவது கண்ணமெல்லாம் உப்பியது போல் காட்சியளிக்க அவளோ தான் ஏதோ வெயிட் போட்டுவிட்டோம் என்று எண்ணினாள். பிறகு விக்ரம் வந்ததும், ஏன் விக்ரம் இப்படி பண்ணுறீங்க, என்னாச்சு, நான் என்ன பண்ணினேன், என்னை ஒரு வேலையும் செய்ய விடாமல் விட்டு படுத்தே இருந்திருந்து உடம்பெல்லாம் பிடிச்சிருச்சு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, நீ பார்க்க எப்பயும் போல தான் இருக்க. இல்லை விக்ரம், நான் கண்ணாடியில் பார்த்தேன், என் முகமெல்லாம் சதை பிடிச்சு குண்டாக தெரியுது, ஐயோ நான் என்ன பண்ணுறது என்று புலம்பிக் கொண்டிருந்த தியாவை ஒரு சிறு பிள்ளையை பார்ப்பது போல் சிரித்து கொண்டே பார்த்து அமர்ந்திருந்தான். ஏன் விக்ரம், நான் இங்கே எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் என்னடானா கூலாக சிரிச்சிட்ருக்கீங்க என்றதும் விக்ரம் சிரித்து கொண்டு தியாவிடம் சென்று நெற்றியில் அன்பு முத்தத்தை பதித்து இறுக அணைத்து கொண்டான். நீ என்னைக்குமே எனக்கு அழகு தாண்டி தங்கம் என்று கூறினான். அதற்கு தியாவோ, போங்க விக்ரம், உங்களுக்கு எப்பயுமே என்னை கிண்டல் பண்ணுறதே வேலை என்று கூறிக்கொண்டு செல்லமாக சண்டையிட்டு தனது அறையில் நுழைந்து கொண்டாள். பின்னர் அழுது கொண்டு வந்த குழந்தையை தூக்கிய விக்ரமோ, அம்மா கிட்ட டூவிடு டூவிடு என்று கூறியதும் குழந்தையோ தியாவிற்கு பதிலுக்கு டூவிடவும் ரெண்டு பேருமே என்கிட்ட பேசாதீங்க போங்க என்று கதவை அடைத்து கொண்டாள் தியா. பின்னர் விக்ரமும் குழந்தையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்தனர். இதோடு இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.